ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சை சாதாரண தர பரீட்சையிலே இலங்கையிலே இருபத்தி ஐந்து பாடசாலைகளை எடுத்திருக்கிறார்கள். தாய்மொழியிலே என்ன வீதத்தில் அவர்கள் சித்தி பெற்றிருக்கிறார்கள். முதல் இருபத்தைந்து பாடசாலைகளுக்குள்ளும் ஒரே ஒரு பாடசாலை பதினோராவதாக வந்திருக்கிறது. வேம்படி மகளிர் கல்லூரி மட்டும் எண்பத்தொரு வீதமான மாணவர்கள் தாய்மொழியிலே சித்தி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நாலந்தா காலேஜில், ராயல் காலேஜில், ஆனந்தா காலேஜில் எல்லாம் தொண்ணூற்றி ரெண்டு வீதம் தொண்ணூற்றி ஆறு வீதங்கள் அவர்கள் தாய்மொழியிலே சித்தி பெற்றிருக்கிறார்கள். சிங்களம் தமிழ் என்று பார்க்க வேண்டாம், தாய்மொழி தங்களுடைய தாய்மொழியிலே அவர்கள் சித்தி பெற்றிருக்கிற விதம், அவர்களிடம் இருக்கிற அந்த தாய்மொழி மீதான பற்று. சிங்கள பெற்றோர்களை நீங்கள் பார்த்தால் அந்த சிங்கள மொழி என்பதில் அவர்கள் கொண்டிருக்கிற ஆர்வம், அதற்காக அவர்கள் செய்கின்ற துணிச்சலான நடவடிக்கைகள் இன்று தமிழர்கள் தரப்பிலே அந்த அந்தளவு ஆர்வத்தை நாங்கள் காண முடிவதில்லை. நாங்கள் தமிழை விட எங்களுடைய பிள்ளைகள் ஆங்கில மீடியத்திலே படித்தால்தான் ஒரு கௌரவமாக அல்லது எதிர்காலத்திலே உலகத்தை வெல்லக்கூடியவர்களாக நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இதே சாவகச்சேரி மண்ணிலே பிறந்த பேராசிரியர் சிவலிங்கம் அவர்கள் நாசாவிலே பணிபுரிந்து அமெரிக்க வெள்ளை மாளிகையிலே விருது பெற்று உலகத்திலே ஒபாமாவை தாக்குவதற்கான ஒரு சொஃப்ட்வேரை கண்டுபிடித்து கொடுத்தார் என்றால், அவர் தன்னுடைய பேட்டியிலே யாழ்ப்பாணம் வந்தபொழுது சொன்னார், நான் காப்போத்த சாதாரண தரத்தில் ஆங்கில பாடத்திலே பெயில் விட்டவன், அதற்கு பிறகுதான் நான் படித்துக் கொண்டேன் என்று தன்னுடைய செவ்வியிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இவ்வாறு இருந்தும் கூட எங்களில் பல பேர் நாங்கள் தாய்மொழியை விட்டு செல்வதில் அல்லது தாய்மொழியை விட வேறு மொழிகளை கற்றுக்கொள்வதில் கூடுதலான அதிக கவனங்களை செலுத்துகிறோம். இங்கே லலிசன் சார் அவர்கள் சொல்லுகிற பொழுது கூட கன விடயங்களை சொன்னார். இதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆனையிறவு இராணுவ முகாம் தாக்கப்பட்ட பொழுது செய்தி எழுதி கொடுத்தார்களாம் இளையதம்பி தயானந்தாவிடம், இப்படித்தான் அந்த செய்தியை வாசிங்கிறது. ஆனையிறவு மையத்தளத்தை தாக்கிய விடுதலை புலிகளை வெற்றிகரமாக இராணுவத்தினர் வெளியேற்றினார்கள். அதற்கு அவருக்கு அது அந்த செய்தியை அப்படி வாசிக்க அவருடைய மனம் கேட்கவில்லை. அவர் செய்தியை வாசிக்கும் பொழுது வாசித்தார், ஆனையிறவு மையத்தளத்தை ஊடறுத்த விடுதலை புலிகள் வெற்றிகரமாக தாக்கி வெளியேறி சென்று விட்டார்கள் என்று வாசித்ததற்காக அடுத்த நாளே அவரை நாலாம் மாடிக்கு அழைத்தார்கள். அதற்கிடையில் அவர் விசா கையிலே இருந்தபடியால் லண்டனுக்கு பறந்து விட்டார். அன்றோடு அவர் இந்த நாட்டு பக்கம் திரும்பியே வரவில்லை. அவ்வளவு தூரம் இந்த செய்திகளை வாசிப்பதிலும் எழுதி கொடுப்பதிலும் கூட கன வித்தியாசங்கள் இருக்கின்றன. இதனை லண்டனிலே ஒரு நிகழ்விலே என்னை சந்தித்த பொழுது அவர் என்னை ஒரு செவ்வி கண்டார். அப்பொழுது இந்த கருத்தை அவர் என்னிடம் சொன்னார், இதற்காகத்தான் நான் நாட்டை விட்டு வந்தேனே தவிர எனக்கு வேறொரு காரணமும் இல்லையடாப்பா.
அவ்வாறு தமிழிலே இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு சொல்லுகளும் மிக மிக அழகானவை, மிக முக்கியமானவை. தம்பி சாந்தன் பெருமுயற்சி எடுத்திருக்கிறார். எதிர்காலத்திலே படிக்கின்ற சாதாரண தர பிள்ளைகளாக இருக்கட்டும், உயர்தர பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது எதிர்வருகின்ற சந்ததி தமிழை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான தன்னுடைய முயற்சியை எடுத்திருக்கின்றார். அந்த முயற்சி இன்று எங்களிடம் மிக அருகி செல்கின்றது. அவருடைய அந்த ஆசிரியர் தொழிலுக்கு அப்பால் அவர் தன்னை இன்னும் துறை சார்ந்து வளர்க்க வேண்டும் என்று தமிழ் பாடத்தை தேர்வு செய்து பல்கலைக்கழகத்திலே படிக்கின்றவர்கள் குறைவு, தமிழ் பாடத்துக்காக தங்களை அர்ப்பணிக்கின்றவர்கள் குறைவு, தமிழை கற்றுக்கொள்வதில் மாணவர்களுக்கு அதிகமான அக்கறை குறைவு. நான் சென்ற வாரம் கிளிநொச்சியிலே ஒரு மாணவனை சந்தித்தேன். அவருடைய ஓயல் பெறுவது என்ன என்று கேட்டேன். அவர் சொன்னார் எயிட் ஏபி என்று சொன்னார். சந்தோஷம் என்று டக்குன்னு கையை கொடுத்து நான் வாழ்த்திட்டேன். பிறகு கேட்டேன், பி வந்தது என்னதுக்கு தம்பி என்று தமிழுக்கு. எப்படி இருக்கிற நிலைமை இது? நான் அவர் ஒரு ஆளுக்கு அல்ல, கிளிநொச்சியிலேயே அவ்வாறு பல பேருக்கு தமிழுக்கு பி, யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏறக்குறைய எயிட் ஏபி எடுத்த மாணவர்கள் பல பேர் தமிழுக்கு தான் பி எடுத்திருக்கிறார்கள். பல பேர் செவனே எடுத்தவர்கள் கூட தமிழிலே பி எடுத்திருக்கிறார்கள். அவ்வாறான தாய்மொழியிலே இருக்கிற வீழ்ச்சி எங்களுடைய தமிழ் மொழியை அந்நியப்படுத்தி செல்லுகிறது. அந்த அந்நியப்படுத்தல்களை உணர்ந்து கொண்ட ஒரு உணர்வாளர்களாக ஆசிரியர் சாந்தன் தன்னுடைய முயற்சியை எடுத்திருக்கிறார். அவர் பளையிலே, கிளிநொச்சியிலே, யாழ்ப்பாணத்தில், சாவகச்சேரியிலே பல இடங்களில் பிரத்யேகமான கல்வி தனியார் கல்வி நிறுவனங்களில் தன்னுடைய கல்வியை வழங்கினாலும் மாணவர்களுக்கு ஊடாக அவர் ஒரு நல்ல காரியத்தை ஆற்றுகிறார், நல்ல செயல்பாட்டை செய்கின்றார். மொழி இல்லாமல் இந்த இனம் இருக்க முடியாது. நாங்கள் என்னத்துக்குத்தான் போராடினாலும் எங்களுடைய மொழியை இழந்தால், மொழியினுடைய வாண்மையை வல்லமையை இழந்தால் எங்களால் வாழ முடியாது. என்னால் தமிழிலே சரியாக பேச முடிந்ததால் தான் நான் உங்களிடம் முன்னுக்கு இருக்கிறேன். நான் ஆங்கிலத்திலே தடக்கி பேசினால் என்னை நீங்கள் கவனிக்க மாட்டீர்கள், அல்லது சிங்களத்திலே நான் பேசினால் என்னை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்காது. ஆனால் அந்த மொழியை அருந்தபாலாஜி சொன்னது போல கவரக்கூடிய விதத்திலே தன்னுடைய ஆற்றலை, மொழியை வெளியிலே சொல்லுகிற மனிதர்கள் வேண்டும். அந்த மனிதர்கள் தான் மொழியை கொண்டு செல்வார்கள். அந்த வகையில் தான் தமிழ் மொழியை காக்க ஆசிரியர் சாந்தன் எடுத்திருக்கிற இந்த பணியை இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன். குறிப்பாக உலகமெல்லாம் மொரிசியஸிலே தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழ் தெரியாது. நான் தென்னாப்பிரிக்கா சென்றிருக்கிறேன். தென்னாப்பிரிக்காவிலே தமிழ் பாட்டை சீடியிலே போட்டுட்டு அங்குள்ள பிள்ளைகள் அந்த பாட்டுக்கு ஆடுவார்கள். ஆனால் அவர்கள் தமிழிலே பேச மாட்டார்கள். பல நாடுகளிலே நான் பார்த்த பொழுது அவருடைய தமிழை இழக்கிற நிலை இருக்கிறது. கனடாவிலே, லண்டனிலே இருக்கிற தமிழர்கள் ஆங்கிலத்திலே ஒரு மோகம் வைத்திருக்கிறார்கள். தமிழை கற்பிப்பதை விட அவர்கள் ஆங்கிலத்திலே கூட விருப்பம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நான் பார்த்த நாடுகளில் நோர்வேயில் இருக்கிற தமிழர்கள் எங்களுடைய இந்த இங்கே தமிழ் பேசுவது போல சரளமாக அங்கே பிறந்த பிள்ளைகள் தமிழ் பேசுவதை என்னால் அவதானிக்க முடிந்தது. ஐரோப்பிய நாடுகளிலும் கூடுதலாக தமிழை கற்கிறார்கள். ஆனால் அந்த டச்சு மொழி, பிரெஞ்சு மொழியில் இருக்கிற ஆர்வம் தமிழிலே இல்லாமல் போகிறது. உலகத்திலே நாங்கள் புலம்பெயர்ந்திருக்கலாம், இந்த நாட்டில் கூட தமிழை இழக்கிறோம், வெளியிலேயும் தமிழை இழக்கிறோம். தமிழர்கள் நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை இழக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். அந்த பணியிலே சாந்தனுடைய அந்த கைங்கரியம் நல்லதாக அமைய வாழ்த்துகிறேன். மிக முக்கியமாக இங்கே நான் முதல் ஆரம்பத்திலே எங்களுடைய தலைவர் அவர்கள் சொன்னார், இவர் ஒரு தேசியவாதி என்று சொன்னார், தமிழ் தேசியவாதி என்று இங்கே குறிப்பிட்டார். இதையே நான் நினைக்கிற ஒரு பதினாலு நாட்களுக்கு முதல் சாவகச்சேரியிலே நடந்த ஒரு மே தினத்திலே ஒருவர் சொன்னார், கடைசி தமிழ் தேசியவாதியும் விலை போயிட்டார். தம்பி சுகாஸ் பிரபல சட்டத்திரணி, எதிர்காலத்திலே வளர்ந்து வருகிற ஒரு நல்ல சட்டத்திரணி, எனக்கு நல்ல விருப்பமானவர், என்னுடைய மகன் அவருடைய மாணவர். அவரை நான் அவர் மாமனிதர் நடேசன் அவர்களுடைய மகளைத்தான் அவர் திருமணம் செய்து கொண்டார். ஏனென்றால் எனக்கு அவர் மீது ஒரு அருமையான நட்பு இருக்கிறது. அவ்வாறான அந்த அருமை தம்பி சுகாஸ் அவர்கள் சாவகச்சேரியில் நடந்த மே தினத்திலே அவர் பேசினார், கடைசி தமிழ் தேசியவாதியும் விலை போய்விட்டார். அவர் சொன்ன காரணம், ஜிஎஸ்பி பிளஸ் என்கிற ஒரு விடயத்துக்காக Shritharan போய் அரசாங்கத்துக்கு கையெழுத்தி விட்டு வந்துவிட்டார். நான் அவருக்கு கால் பண்ணி கேட்டேன், தம்பி ஜிஎஸ்பி பிளஸ் என்ன, அதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம், அது எவ்வாறு கொண்டு வரப்படுறது அவருக்கு தெரியாது. அண்ணன் பத்திரிகைகளில் வந்து அண்ணன் ஊடகங்களில் வந்தது, நான் இந்த இணையதளங்களில் செய்தியை பார்த்துட்டு பேசி போட்டேன் அண்ணன், நான் பொது வழியில கட்டாயம் மன்னிப்பு கேட்கிறேன், இல்லைன்னா இந்த முகநூலில் நான் எழுதுறேன்னு சொன்னார். ஆனால் அப்படி வந்ததாக நான் பார்க்கிறேன். உண்மையில ஒரு ஜிஎஸ்பி பிளஸ் என்பது இலங்கைக்கு இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு மட்டும் ஏற்றுமதி செய்யப்படுகின்ற மீன் பொருட்கள், ஆடை பொருட்கள், மீளுருவாக்கம் செய்யப்பட்ட பெட்ரோலிய பொருட்களை அவர்கள் இறக்குமதி செய்கிற பொழுது இந்த அரசாங்கத்துக்கான வரி சலுகை, வரி இல்லாமல் கொண்டு செல்வதற்கான சலுகையை வழங்குகிறார். முன்னொரு காலத்திலே வழங்கியிருந்தார். பிறகு அவர்கள் இங்கு நடந்த இனப்படுகொலைகள், தமிழர்கள் மீதான யுத்தம் காரணமாக அந்த ஜிஎஸ்பி பிளஸை அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தார்கள். இதனால் இலங்கை பல கோடி நட்டங்கள் ஏற்பட்டது. அதனை மீளப் பெறுவதற்காக இலங்கை அரசாங்கம் கடுமையான முயற்சிகளை எடுக்கிறது. அவ்வாறான முயற்சிகளை இலங்கை அரசாங்கம் கொண்டு செல்கிற பொழுதுதான் இந்த கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஐரோப்பிய பாராளுமன்றத்திலே ஒரு இது சம்பந்தமான இடதுசாரிகள் கொண்டு வந்த ஒரு வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதற்கிடையிலே அந்த காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதி இந்த மூன்று நாட்களும் ஐரோப்பிய பாராளுமன்றத்தினுடைய குழு அறைகளில் இலங்கை பாராளுமன்றத்திலே கணக்கியல் குழுவில் பெட்டிஷன் குழு, கோப் குழுவிலே இருக்கின்ற உறுப்பினர்களுக்கான ஒரு ஒர்க் ஷாப் அங்கே நடைபெற்றது. நானும் இந்த இலங்கை பாராளுமன்றத்திலே அனைத்து பாராளுமன்ற ஓல்ட் பார்லிமெண்டேரியன்ஸ் அதில் இருப்பார்கள். நானும் இலங்கையில் இருக்கின்ற கணக்கு குழு முறைப்பாட்டு குழுவிலே நான் ஒரு அங்கத்தவராக இருக்கிறேன். அவ்வாறு இருக்கின்றவர்களுக்கு ஐரோப்பிய பாராளுமன்றத்தினுடைய கணக்கு குழு, முறைப்பாட்டு குழு, அவருடைய வரவு செலவு திட்ட குழு, அவர்களுடைய நிர்வாக குழு பற்றிய ஒரு ஒர்க் ஷாப்பை, அவர்களுக்கான ஒரு பயிற்சி பட்டறையை நடத்துவதற்காக ஐரோப்பிய பாராளுமன்றம், ஐரோப்பிய பாராளுமன்ற குழுக்கள் அங்கே அறிவித்திருந்தன. அதற்கு எல்லா கட்சிகளிலிருந்தும் ஆட்கள் தெரிவு செய்யப்பட்டார். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து நான் ஒருவராக இருந்ததனால் அதில் தெரிவு செய்யப்பட்டேன். நான் இதுதான் இரண்டாவது தடவை இலங்கையிலிருந்து இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினரோடு வெளிநாடு சென்ற இரண்டாவது பயணம். முதல் தடவை சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே இலங்கைக்கான இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலங்கையிலே ஒரு புதிய அரசியல் யாப்பு கொண்டு வருவதற்காக இலங்கையிலே ஒரு மனித உரிமைகளுக்கான குழு உருவாக்கப்பட்டது. அதிலே எங்களுடைய கட்சியின் சார்பாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நான். பல்வேறுபட்ட நிபுணர்களுடைய அந்த மனித உரிமைகள் சம்பந்தமான விடயங்கள் அங்கே கேட்கப்பட்டது. அதன் சம்பந்தமான ஒரு ஆய்வுக்காகவும் நான் அங்கே சென்றிருந்தேன். இந்த முறை சென்ற இந்த பயிற்சி பட்டறையிலே இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் முழுக்க முழுக்க இந்த பயிற்சி பட்டறையை முடித்து திரும்பி வந்ததே நான் இருபத்தி நாலாம் தேதி காலை அங்கிருந்து புறப்பட்டிருந்தேன். ஆனால் செய்திகள் Shritharan சென்று வாக்களித்திருக்கிறார் என்பது போல. ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் எழுநூற்றி ஐம்பத்தொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அங்கே எதிர்கட்சி கிடையாது. அங்கே பாராளுமன்றத்திலே ஒரு தீர்மானம் எடுத்தாலும் குழுக்கள் தான் அங்கே பிரதானமான செல்வாக்கு செலுத்தும். இந்த குழுக்களிலே எடுக்கப்படுற தீர்மானம் தான் இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸ் வழங்கலாமா இல்லையா என்ற தீர்மானத்தை கொண்டு வரும். அதிலும் குறிப்பாக அந்த நிர்வாக குழு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்பது இலங்கைக்கு பதினேழு கட்டளை கற்களை வழங்கியிருக்கிறது, கிரைட்டீரியா. அதிலே மிக முக்கியமாக அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், மனித உரிமைகள் பேணப்பட வேண்டும், ஜெனீவாவுடைய படுகொலைகளுக்கு காரணமாக இருந்த இருந்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும். இவ்வாறு பதினேழு நிபந்தனைகள் இலங்கைக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிற பொழுதுதான் ஐரோப்பிய பாராளுமன்றம் அவர்களுக்கான ஜிஎஸ்பி பிளஸை வழங்கும். ஆனால் எங்களிடமும் ஒரு தவறு இருக்கிறது. புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற எங்களுடைய சில தமிழர் குழுக்கள் ஆர்வ கோளாறுகள் காரணமாக சில இடதுசாரிகளை முன்வைத்து இவ்வாறு ஐரோப்பிய பாராளுமன்றத்திலே ஒரு வாக்கெடுப்புக்கு முனைந்த பொழுது நானூற்றி பத்தொன்பது ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜிஎஸ்பி பிளஸை இலங்கைக்கு வழங்க வேண்டும் என்று வாக்களித்து விட்டார். நூற்றி பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கைக்கு வழங்கக்கூடாது என்று வாக்களித்திருக்கிறார்கள். இதனை கொண்டு வந்ததனால் யாருக்கு நட்டம்? பேசாமலே அது இருந்திருந்தால் குழுக்களிலே தீர்மானிக்கப்படுற விடயம் குழுக்களோடு இருந்திருக்கும்.
ஆனால் அதனை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து வாக்கெடுத்ததன் மூலம் உலகத்திலே ஒரு பார்வை வருகிறது. இலங்கை அரசாங்கம் பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு ஜிஎஸ்பி பிளஸை வழங்கலாம் என்பது போல சில புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற ஆர்வக்கோளாறு காரணமான குழுக்களால் இந்த நிகழ்வு எங்களுக்கு ஒரு பாதகமாக கூட அமைந்திருக்கலாம். ஆனால் உண்மையிலே பாராளுமன்றத்தில் எடுக்கப்படுற வாக்கெடுப்பு அல்ல, குழுக்களிலே தீர்மானிக்கப்படுகின்ற விடயங்கள் தான் மிக முக்கியமானவை. இதனை சரியாக புரிந்து கொள்ளாமல் ஜிஎஸ்பி பிளஸ் பற்றிய சரியான விளக்கங்களை பெற்றுக் கொள்ளாதவர்கள் மேடைகளிலே மக்களை குழப்புகிறார்கள். எத்தனையோ முகநூல்கள், இணையதளங்கள் இன்று இருக்கின்றன. முகங்கள் தெரியாது. முகநூல்கள் கணனிகளுக்கு பின்னால் தங்களுடைய முகங்களை பலர் வைத்திருக்கிறார்கள். ஒருவரிடம் நாற்பது ஐம்பது முகநூல்கள் இருக்கின்றன. அவரே ஒரு செய்தி போடுவார், பிறகு அவரே தன்னுடைய ஏனைய முகநூல்களால் அதற்கு காரணமும் எழுதுவார். இவ்வாறானவர்களுக்கு நாங்கள் பதிலளிக்க முடியாது. ஆனால் நான் இந்த வெளிப்படையாக இந்த சாவகச்சேரி மண்ணிலே அவர் அருமை தம்பி சுவாஸ் அவர்கள் சொன்ன ஒரு அண்ணன் Shritharan என்று சொல்லியிருந்தார். அதனால் அருமை தம்பி சுவாஸ் அவர்களை நான், நீங்கள் கொஞ்சம் படியுங்கள், ஜிஎஸ்பி பிளஸை படியுங்கள், அது தொடர்பான விடயங்களை படியுங்கள், அது தொடர்பாக இருக்கின்ற விடயங்களை ஆராய்ந்த பிற்பாடு ஒருவர் மீது குற்றங்களை முன்வைக்கலாம் அல்லது ஆதாரபூர்வமாக அதனை முன்வைக்க வேண்டும். வெறுமனே மக்களை குழப்புகிற அல்லது நாங்கள் ஒரு மலினமான அரசியலை செய்ய முனைவது மக்களுக்கு உகந்ததல்ல, எங்களுக்கு உகந்ததல்ல என்று கூறி தம்பி சாந்தன் அவர்களுடைய புத்தக வெளியீடு தேசியம் பற்றியும் சில வார்த்தைகளை பேச வழிவகுத்து தந்தமைக்கு நன்றிகளை கூறி எனக்கும் இந்த இடத்திலே மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன்.